யோ, என்னைய சாவி வாங்காம போற? என்னையா முகம் வாடி இருக்கு?
ஒண்ணு இல்ல
ஆத்தா கிட்ட போய் சொல்லக்கூடாதா மகனே? அதான் ஆத்தான்னு சொல்லிட்டேல்ல, அப்புறம் என்ன முறப்பு? முகரக்கட்டைய பார்த்தாலே தெரியுது என்னமோ விவகாரம் இருக்குன்னு. என்னன்னு சொல்லு.
கஸ்தூரி, நான் மங்காவை தவிர வேற யாரையாவது மனசுலயாவது நினைச்சிருப்பேனா? அனாவசியமா என் மேல சந்தேகப்பட்டு என் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா. நீ சாவி கொடு.
ஏய் வாய மூடு, நீ போயா, அது இப்படிதான் புலம்பிக்கிட்டே இருக்கும். இனிமே இதை சொல்லவே கூடாது. மனசுக்குள்ளேயே வளர்ந்த சொந்தம் மண்ணுக்குள்ள போயிட்டே முடியணும்.
ஏய் வா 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 உட்காரு.
என்னடி செய்யறவ?
மருதாணி வைக்கிறே, நீயும் வச்சுக்க. பாக்கு வச்சு அரைச்சிருக்கேன், நல்லா பிடிக்கும்.
ஏண்டி நீ சண்டை பிடிச்சிட்டு வந்துட்டேன்னு அந்த மனுஷன் கொக்கு நோவு வந்த கோழி கணக்கா கொணங்கி போய் கிடக்காரு. நீ என்னடானா அந்த மனுஷனை பத்தி கவலைப்படாம மருதாணி வச்சிட்டு இருக்க?
ஏண்டி நான் என்ன கேரச்சிருக்கியா? எம்புட்டி கஷ்டப்பட்டு நான் என் கண்ணாடி மச்சான பிடிச்சிருக்கேன், அந்த ஆள் மேல எனக்கு கோவம் வருமா? நான் என்ன நெசமாவே சண்டை போட்டேன்னு நினைச்சியா?
பின்ன
இங்க வா, உனக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். கல்யாணத்துக்கு முன்னாலேயே கடிவாளம் போட்டு வச்சா தேண்டி ஆம்பளைங்க காலம் பூரா கைக்குள்ளே இருப்பாங்க.
அரிசி வேகிறப்பவே பக்குவத்துல இறக்குன தேண்டி சோறு கிடைக்கும். அப்புறம் இறக்கிக்கலான்னு விட்டுட்டா குழஞ்சி கஞ்சியா போயிரும். இதுவும் பொம்பளைங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ரகசியம் தேண்டி.
எனக்கு ஒண்ணும் புரியலப்பா.
முதல்ல என் கூட வா, எல்லாம் புரியும்.
இவ்வளவு எதுக்கா இங்க கூட்டிட்டு வந்த?
நான் அப்பவே சொல்லல, இந்த ஆளை காய போட்டுட்டே புத்தி வரும்னு.
ஏய் ஏயா இவ கூட பேச மாட்டியா? நீ பேச மாட்டியாடி? உங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படி பேச வைக்கணும்னு எனக்கு தெரியும். நீ வா வா.
எங்க அம்மாவோட புடவைய எனக்கு பொண்டாட்டியா வரவதான் கட்டணும்.
மங்க படபடன்னு பேசுவாளே தவிர அவளுக்கு வெள்ளந்தியான மனசியா. அவ உன் மேல உசிரியே வச்சிருக்கா.
ஓ, நான் கூட அவ மேல உசிரியே வச்சிருக்கேன்.
ஆனா அவ மாமன் சிவனேண்டிக்கிட்டே அவளை கட்டி கொடுக்க போறாங்க.
கஸ்தூரி, உன்னை விட்டா எனக்கு வேற யாருமே கிடையாது. இதுக்கு நீ தான் ஒரு வழி சொல்லணும்.
யார் யாரு எதுக்காக பொறுப்பெடுத்தாங்களோ அவங்கவுங்க அதுக்காகத்தாயா தேயணும்.
கஸ்தூரி.
ஆத்தான்னு சொல்லிட்டியே, மாட்டேன்னு சொல்லவா முடியும்?
என் கஸ்தூரி பரிசுத்தமானவன். இவங்க கிட்ட எல்லாம் சபதம் போட்டுட்டு வந்திருக்கேன். என் நம்பிக்கை வீணாக்கிடாத. வாத்தியாரை நீ மனசால கூட நினைக்கலன்னு இந்த சூடத்தை அமர்த்தி சத்தியம் பண்ணு.
வாக்கப்பட்டு போனா நாம ரெண்டு பேரும் ஒருத்தருக்குதே வாக்கப்பட்டு போகணும்னு சொல்லுவியே, அப்பெல்லாம் நீ விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைச்சேன். ஆனா நீ நெசமாத்தே சொல்லிருக்கேன்னு எனக்கு இப்ப தாண்டி புரியுது. திங்கிற சோத்துல இருந்து உடுத்துற சீலை வரைக்கும் எல்லாத்துலயும் பாதி பங்கு கொடுப்பியே, அதெல்லாம் கட்டிக்க போற புருஷனை தட்டி பறிக்கிறேன்னு இப்ப தாண்டி நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ கட்டிக்கிறணும்னு ஆசைப்பட்டிருந்தா நான் சந்தோஷமா விட்டு கொடுத்திருப்பேன். நான் கட்டிக்க போறேன்னு தெரிஞ்சும் நீ வச்சுக்கிறணும்னு ஆசைப்படுறியே, இது எதுலடி சேர்த்தி? ஒருத்தனையே நினைச்சு ஒருத்தனுக்கே வாக்கப்பட்டு ஒருத்தனுக்கே முந்தாணி விரிச்சு அந்த ஒருத்தன் கையாலேயே வெந்து போறது தாண்டி ஒவ்வொரு பொட்டச்சிக்கும் பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சும் அதை நீ நிலைக்க விடாம பண்ணிட்ட. நீயாவது சந்தோஷமா இரு. நாளை காலையில எனக்கு கல்யாணம், அவசியம் வந்துரு.
நின்றி வெடிச்சு போன வெள்ளரி பழத்தை கடிச்சு பார்த்தா தாண்டி தெரியும் கசப்பா இனிப்பான்னு.
தாயா நினைச்ச உன்ன தரக்குறவா பேசினப்போ அதை தட்டி கேட்க என்னால முடியல. ஆசைப்பட்டவ அடுத்தவனை கட்டிக்க போறா, அதை தடுக்கவும் என்னால முடியல. அப்புறம் நான் எதுக்காக இந்த ஊர்ல இருக்கணும்?
ஆசைப்பட்டவளை அடையணும்னு நினைக்கிறது ஆம்பளை குணம். ஆசைப்பட்ட அவனுக்காகவே அழியணும்னு நினைக்கிறது பொம்பளை குணம். நான் மங்காவை சொன்னேன், உனக்கும் மங்காவுக்கும் தான் கல்யாணம், அதுக்கு நான் பொறுப்பு.